பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன் கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா.
ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள்.
சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக வைகாசி மாத பலன்களை பார்ப்பதற்காக அடியேன் சக்தி சுவாமியாகிய நானும் டாக்டர் KS Sampath Iyengar அவர்களும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் வந்திருக்கின்றோம்.
இப்போ இந்த ட்ரிப்பு பார்க்க போகிறது வைகாசி மாதம். இருக்கிறதுலையே மாதத்தில் வைகாசி மாதம் அப்படின்றது மிக வசந்தமான மாதம்னு சொல்லலாமா, வசந்த மாதம் சொல்லலாம். இப்போ இந்த காலகட்டங்களில் என்னென்ன கிரக நிலவரம் இருக்குது, இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷங்கள் என்ன அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போம். இந்த மாதத்தில் பொறுத்தளவு நிகழும் மங்களகரமான விசு வாச வருஷம் வைகாசி 1ஆம் தேதி. ஆங்கிலத்துக்கு கரெக்டான தேதி அப்படின்றது 15/5/2025 வசந்த கிழமையான வியாழக்கிழமை, குருவுக்கு உண்டான கிழமையான வியாழக்கிழமை. அடுத்தது இந்த வைகாசி முடியக்கூடிய காலகட்டங்கள் 14/6/2025 பெருமாளுக்கு உகந்த கிழமையான சனிக்கிழமையில இந்த வைகாசி மாதம் முடியுது. இதில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னு பார்த்தோம்னாக்க, இந்த காலகட்டங்களில் இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ தினங்களை ஃபஸ்ட்டு பார்ப்போம். 28/5/2025 அக்னி நட்சத்திர தோஷ ஆரம்பம். அக்னி நட்சத்திரம் ஆரம்பித்தது அப்படின்றது 4ஆம் தேதி ஆரம்பிச்சிச்சு. இப்போ இந்த மாதத்தில் விசேஷ தினங்கள் அப்படின்றது ஃபஸ்ட்டு பார்ப்போம். இந்த காலகட்டங்களில் அக்னி நட்சத்திரம் தோஷம் முடிய காலகட்டங்கள், அதாவது தோஷ நிவர்த்தி ஆகக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றது 28/5/2025 இந்த அக்னி நட்சத்திரம் முடியுது. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க 9/6/2025 வைகாசி விசாகம், எம்பெருமான் முருகனுக்கு உகந்த நாள் அப்படின்றது வைகாசி விசாகம். அதுக்கு அடுத்தது 10/6/2025 செவ்வாய்க்கிழமை. இதில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னாக்க வைகாசி பௌர்ணமி. ஒவ்வொரு பௌர்ணமிக்கு ஒரு விசேஷம் உண்டு. இந்த வைகாசி பௌர்ணமிக்கு மிக மிக விசேஷமானது. இதை தவிர காஞ்சியில் உள்ள ஸ்ரீ ஸ்ரீ மகா பரிவாலான சந்திரசேகர சரஸ்வதி சாமிகளுடைய ஜெயந்தி நாள் அன்னைக்கு தான் வருது. இதை தவிர இந்த வாஸ்து புருஷன் அப்படின்றது எப்படின்னாக்க வருஷத்துக்கு 8 முறை நித்திரை விடக்கூடிய நாள். அப்படியேற்பட்ட பரம பவித்திரமான நாள் வரக்கூடியது 4/6/2025 வாஸ்து புருஷன் நித்திரை விடக்கூடிய நாள். நித்திரை விட்டு அவர் எழுந்திருக்கக்கூடிய நாள். அதுவும் அந்த பர்டிகுலர் டைம். இந்த நீண்ட நாட்களாக வீடு வாங்கணும், இடம் வாங்கணும் அப்படின்னு நினச்சவங்க மனபூஜை போடக்கூடிய நேரம் காலையில் 9:05லேருந்து 10:35க்குள்ளார இந்த வாஸ்து பூஜை போட்டோம்னாக்க கண்டிப்பாக வீடு கட்டுறதுல எந்த விதமான தடங்கல்களும் தாமதம் இல்லாமல் நினச்ச டயத்தில் கேட்ட இடத்துல பணமும் கிடைக்கும், கேட்ட நேரத்தில் முடியக்கூடிய வாய்ப்புகளும் இந்த வாஸ்து புருஷன் நித்திரை விட நாளில் இருக்குது. இதை தவிர கோச்சாரத்தில் பார்ப்போம். இந்த வைகாசி பிறக்கக்கூடிய நாளில் என்னென்ன கிரகங்கள் எங்கெங்கே இருக்காங்க அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போம்.
காலபுருஷ தத்துவத்தினுடைய முதல் ராசியான மேஷ ராசியில் புத பகவானும், ரெண்டாவது ராசியான ரிஷப ராசியில் சூரிய பகவானும், மூணாவது ராசியான மிதுனத்தில் குரு பகவானும், நாலாவது கர்க்கடகத்தில் செவ்வாயானவர் நீச்சம் நிலையை அடைஞ்சிருக்கக்கூடிய காலகட்டங்கள்லையும், சிம்மத்தில் கேது பகவானும், சிம்மத்துக்கு நேரான சதசப்தமமான கும்பத்தில் சனி பகவானும் ராகு பகவானும் இருக்காங்க. காலபுருஷ தத்துவத்தின்படி 12வது ராசியான மீன ராசியில் சுக்கிர பகவான் உச்சம் பெற்றிருக்கார். இதில் ஒரு விசேஷம் என்ன அப்படின்னாக்க, இந்த வைகாசி மாதத்தில் பொறுத்தளவுக்கு ராகு கேதுவின் இடையில எல்லா கிரகங்களும் ஆப்டாங்க. இதுக்கு பேர் கிரக மாளிகா யோகம்னு பேர். ஆரம்ப கட்டத்திலேருந்து அந்த முடியிற கட்டங்கள் வரணும் அந்த 9 கிரகங்களும் அந்த கட்டத்தில் தொடர்ந்து இருக்கிறது. இதை மாதிரி வர்றது அப்படின்றது பெரிய அற்புதமான காலகட்டங்கள் இந்த வைகாசி மாதம். இவ்வளோ ஒரு அற்புதமான மாதம் இருக்குது. இதை நம்மளோட ஜோதிட சாஸ்திரத்தில் என்ன சொல்லுவோம் அப்படின்னாக்க, கால சர்ப தோஷம் அப்படிம்போம். அந்த கால சர்ப தோஷத்துக்கு என்னென்ன பரிகாரம் அப்படின்றதையும் நம்ம பார்ப்போம். அப்போ இதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க, இந்த வைகாசி மாதத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன கெடுபலன்கள்ன்றதை பார்ப்போமா? இப்போ மொத்தத்தில் இந்த மாதம் பார்க்கும்பொழுது திடீர் பணவரவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் ஆரோக்கியத்தில் மேம்படக்கூடிய தன்மைகள் உண்டு. கடந்த காலகட்டங்களில் உடல்நிலையில் தொந்தரவு இருந்தவங்களுக்கு ஆரோக்கியம் மேம்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கடந்த காலகட்டங்களில் திருமணத்தும் தடையும் தாமதமும் ஏற்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு திருமண தடையும் தாமதங்களும் விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஒரு சில பேர் பொறுத்தளவுக்கு ரெண்டாவது தார அமைப்பு, கணவன் இழந்தவரோ மனைவி இழந்தவரோ ரெண்டாவது தார அமைப்பு பார்க்கக்கூடியவங்களுக்கு ரெண்டாவது தார அமைப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. நீண்ட நாட்களாக உத்தியோகம் கிடைக்கல, வேலை இல்லை அப்படின்னு கஷ்டப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு வேலையும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தவங்களுக்கு இந்த வைகாசி மாதம் குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு.
அவிட்ட நட்சத்திரம் 3 4 பாதங்களும், சதய நட்சத்திரம் 1 2 3 4 பாதங்களும், பூரட்டாதி நட்சத்திரத்தில் 1 2 3 பாதங்களும் ஆக இந்த 9 பாதம் கொண்டவர்கள் கும்பராசி நேயர்கள். இந்த கும்பராசி நேயர்களுடைய ராசி அதிபதின்னு சொல்லக்கூடியவர் சனி பகவான். அந்த சனி பகவான் வந்து உங்களுக்கு உங்களுடைய ராசியிலேயே கடந்த 1.5 ஆண்டு காலமாகவே இருந்துகிட்ருக்கார். இருந்தாலும் இப்போ அவர் இருந்து வந்து நிறைய சிரமங்களை எல்லாம் கொடுத்துட்டு இருந்தார். இப்போ வந்து குரு பெயர்ச்சி ஆனார். அதாவது 11/5 குரு பெயர்ச்சி ஆனார். இப்போ இந்த வைகாசி மாத பலன்கிறது 15/5 அப்போ 11/5 மாறின குரு வந்து 9ஆம் பார்வையாக பார்க்கறதுனால இனிமே அந்த தொந்தரவுகள்லாம் குறையிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. மேலும் ராகு பகவானும் அந்த சனி பகவானோட சேர்ந்திருக்கார். அப்போ இந்த குரு பார்க்கறதுனால கோதண்ட ராகுவாகவும் மாறிடுறார். அப்போ இதெல்லாம் வந்து உங்களுக்கு இனி நல்லதை செய்யக்கூடிய வாய்ப்புகளை வந்து மிக அதிகமாக கொடுக்க போகிறார். இப்போ உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துக்கு வந்து குரு வந்திருக்கார். ஏற்கனவே 4ஆம் இடத்துல இருந்த போது கூட நல்லதை செய்ய மாட்டார். இப்போ 5ஆம் இடத்துக்கு வந்திருக்கிறவரும் நல்லதை செய்வார். ரெண்டாவது, உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்து அதிபதியாகிய சூரிய பகவான் அவர் ஒரு கேந்திராதிபத்தியம் பெற்றவர். இன்னொரு கேந்திரமான 4ஆம் இடத்துல இருக்கார். அதுவும் உங்களுக்கு இப்போ வந்து சிறப்பை தரக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகம். மேலும் உள்ள விவரங்களை பற்றி நம்முடைய Astro KS Iyengar அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது இந்த கும்பராசிக்காரர்களுக்கு ராகுவும் சனியும் உங்களுடைய ராசியிலேயே இருக்கிறதுனால இவ்வளவு நாளாக மென்டல் டிப்ரெஷன் இருக்கும், சில இலக்குகளை அடைய முடியவில்லையே அப்படின்ற ஒரு ஏக்கம் இருக்கும். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் குருவினுடைய மாற்றம் உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம். இதன் மூலியமாக உங்களுக்கு ஸ்ட்ரெஸ்ஸு அப்படின்றது கம்மியாகக்கூடிய வாய்ப்பும், மன அழுத்தம் கம்மியாகக்கூடிய வாய்ப்பு, உங்களுடைய இலக்குகளை அடையக்கூடிய வாய்ப்பு, இது எல்லாம் வரப்போகுது. அது தவிர பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு 4, 9க்கு உண்டான ஒரு திரிகோண கேந்திரத்துக்கு அதிபதியான மிகப்பெரிய யோகர் அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் ராசிக்கு 2ஆம் இடத்துல உச்சம் பெற்று போகிறார். பெரிய ஏற்றம். இதென்னா பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. கலைத்துறையில் இருக்கிறவங்க, அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம். பேச்சிலேயே அடுத்தவங்களை வெல்லக்கூடிய அளவுக்கு. ஏன்னா 2ஆம் இடத்துலேயே சுக்கிரன் இருக்கிறதுனால பாட்டு கலையில் இருக்கிறவங்க இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்பு. இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் பொதுவாகவே மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் இந்த 4 கிரகங்களுடைய மாற்றங்களை வச்சு தான் இந்த மாத பலன்களை சொல்லுவோம். சமசப்தமத்தில் கேது பகவான் இருக்கிறதுனால எதிர்பாலினத்தரை நம்ப வேண்டாம். உங்களுடைய பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் கொஞ்சம் வந்து பேமெண்ட், அதாவது இன்னும் இனிஷியல் இன்வெஸ்ட்மெண்ட்டு இன்க்ரீஸ் பண்ணாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் வந்து 15 நாள் இருக்கார். அதுக்கப்புறம் வந்து 3ஆம் இடத்துக்கு போகிறார். ஆனால் உங்களுடைய சுகங்கள் குறையக்கூடிய காலகட்டம், முயற்சிகள் வெற்றி பெறக்கூடிய காலகட்டம். எப்போவுமே முயற்சி அதிகமாக எடுக்கும் பொழுது உங்களுடைய சுகங்கள் கெடத்தான் செய்யும். அதனால் 4ஆம் அதிபதி 4க்கு 12க்கு வரும்போது கண்டிப்பாக உங்களுடைய சுகங்கள் கெட்டு முயற்சிகள் எல்லாமே வெற்றி வாகை சூடக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்பு, புதுசாக வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்பு. ஏன்னா செவ்வாய் 6ஆம் இடத்துல இருக்கார். அதுக்கப்புறம் செவ்வாய் 7ஆம் இடத்துல போகும்பொழுது பார்த்தாலேயானால் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். 3ஆம் அதிபதி 7ஆம் இடத்துல போகிறதுனால எழுத்து பணியில் இருக்கிறவங்களுக்கு இரவா புகழ் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு சூரியனும் புதனும் என்னென்ன மாற்றங்களை கொடுப்பார் அப்படின்றத பற்றி நம்ம ஐயா அஸ்ட்ரோ ஹரிஹர சர்மா ஐயா கிட்ட கேட்போம்.
ஐயா பிரமாதமாக சொன்னீங்க ஐயா. கும்பம் ராசியில் சனி பகவானும் ராகு பகவானும் இருக்கார். இப்போ 4ஆம் இடத்துல சூரிய பகவான் இருக்கார். 4ஆம் இடம் சூரியன் அப்படின்றது 7 குடையவர் 4ல் இருக்கார். அரசு தொடர்புடைய உத்தியோகத்துக்கு ட்ரை பண்ணக்கூடிய கும்பராசி என்பவர்களுக்கு அதற்கு உண்டான வெற்றி வாய்ப்பு கிடைக்கும். ஏன் சாமி, சனி பகவானோட பகைவர் சூரியன், அவருக்கு 4ஆம் வீட்டில் இருக்கார். எனக்கு எப்படி சாமி வேலை கிடைக்கும்? அங்கே தான் இருக்குது ட்விஸ்ட்டு. பிரகஸ்பதியான குரு பகவான் உங்களுடைய ராசியை பார்க்குறார். நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சியில் வெற்றி தருவாரா? வெற்றி தருவார்.
அப்போ கண்டிப்பாக அரசு தொடர்புடைய பதவிக்கு முயற்சி பண்ணக்கூடியவங்க, என்னது டிஎன்பிஎஸ்சி, யூபிஎஸ்சி எக்ஸாம் எழுதக்கூடியவங்களுக்கு விரும்பிய கோர்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. விரும்பிய இடத்துல போஸ்டிங் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் போன்ற தேர்வு எழுதக்கூடியவங்களுக்கு வெற்றி வெற்றி வெற்றின்னு குவியக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னாக்க, 3ஆம் இடத்துல புத பகவான் இருக்கார். முயற்சி ஸ்தானத்தில் புத பகவான் இருக்கார். அவர் தான் கல்விக்கு அதிகாரி. அப்போ புத பகவான் இருக்கிறதுனால முயற்சி உடையார் இகழ்ச்சியடையார். அப்போ இந்த கும்பராசியை சேர்ந்தவங்க முயற்சி எடுத்தால் ஜெயமாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சரி, கும்பராசிக்கு 6ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கார். அவர் தன்னுடைய விசேஷ பார்வையாக எதை பார்க்குறார் அப்படின்னாக்கா உங்களுடைய ராசியை பார்க்குறார். வண்டி, வாகனம், வீடு வாங்கணும்னு முயற்சி பண்ணக்கூடியவங்களுக்கு சிறு சிறு தடங்கல்களை ஏற்படுத்துவார். ஆனால் இறுதியில் வெற்றியை கொடுப்பார். தைரியமாக வாங்கலாமா? தைரியமாக வாங்கலாம். கொஞ்சம் பொறுமையாக வாங்குங்க. வீடு வாங்குறதுனாக்கா உங்களுடைய லாயர்கிட்ட லிட்டிகேஷன் ஏதாவது ப்ராப்ளம் இருக்கான்றதை கேட்டு வாங்குங்க. கேட்டு வாங்கினா பிரச்சனை இல்லை, தவிர்க்கலாமா? தவிர்க்கலாம். அடுத்தது குடும்பாதிபதியான குரு பகவான் ராசிக்கு 5ல் இருக்கார். நீண்ட நாட்களாக கும்பராசியைச் சேர்ந்த அன்பர்களுக்கு எனக்கும் மன வாழ்க்கை உண்டா, எனக்கும் திருமணம் அமையுமா, எனக்கும் வம்சமிருத்தி அமையுமா அப்படின்னு ஏக்கத்தில் இருக்கிற அத்தனை கும்பராசிக்காரங்களுக்கும் இந்த வைகாசி பிறந்தா வழி பிறக்குமா? கண்டிப்பாக வழி பிறக்கும். ஏன் அப்படின்னா குடும்பஸ்தானத்தில் கலத்திர காரகனான சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கிறாரு. கலத்திர ஸ்தானாதிபதியான குரு 5ஆம் இடத்துல பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்தில் இருக்கிறாரு. கண்டிப்பாக திருமண வாழ்க்கை அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் கும்பராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு நீண்ட நாட்களாக வம்சம் விருத்தி, குழல் இனிது யாழ் இனிது எம்மக்கள் குரல் கேளாதோர் அப்படின்றவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வைகாசி மாதம் வீட்டில் பொறுத்தளவுக்கு மாத பெண்களுக்கு கரு உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. முயற்சி ஸ்தானத்தில் புதன் இருந்தாலும் பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்தில் குரு இருக்கிறதுனால கண்டிப்பாக புத்திரபாக்கியம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீண்ட நாட்களாக குலதெய்வ வழிபாடு செய்யணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்களுக்கு குலதெய்வ வழிபாடுக்கு கடந்த காலகட்டங்களில் ஏற்பட்டிருக்கின்ற தடங்கல்களும் தாமதங்களும் விலகி குலதெய்வ வழிபாடு செய்யக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அதே போல் நம்ம செஞ்சதுக்கு ஏதாவது ரெகனைஸ் கிடைக்குமா அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருந்த கும்பராசிக்காரங்களுக்கு அந்த ஏக்கத்தை போக்கக்கூடிய காலகட்டம் இந்த வைகாசி. சித்திரையில் கஷ்டப்பட்டோம், வைகாசியில் சந்தோஷப்பட போகிறோம். பதவி உயர்வு கிடைக்க போகுது, பண வரவு கிடைக்க போகுது, நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகள் அத்தனையும் ஜெயமாக போகுது. அப்போ வெற்றி வெற்றி வெற்றின்னு கொடுக்கக்கூடிய மாதம் இந்த விசுவாச வருஷம் வைகாசி மாதம். சரி சாமி, எல்லாமே சந்தோஷமாக சொல்லிட்டீங்க, அதுக்கப்புறம் ஏதாவது சொல்லுவீங்களே அதையும் சொல்லிடுங்களேன். ஏற்பட இந்த கும்பராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூட்சமநாதனோ சரியில்லை என்றால் கிடைக்கக்கூடிய நற்பலன்களின் தன்மை குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சரி, அப்படின்னா என்ன பண்ணுறது? அப்போ எந்த கிரகத்தை வணங்குறது, எந்த கடவுளை வணங்குறது, எந்த நாளில் வணங்குறது அப்படின்றத பற்றி நம்ம ஐயா சொல்லுவாங்க. இதை தவிர இந்த வைகாசி மாதத்தில் உள்ள 31 நாளில் எந்தெந்த நாளில் சுபகாரியங்கள், புதிய முயற்சிகள், வெளியூர் பயணங்களை தவிர்க்கணும் அப்படின்றத பற்றி நம்ம ஐயா டாக்டர் சக்தி சோமையா அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க.
ரொம்ப அற்புதமாக சொன்னீங்க ஐயா. இப்போது உங்களுடைய ராசிநாதன் ராசியிலேயே ராகுவோடு சேர்ந்துருக்கிறதுனாலையும் 3 10 குடையவன் செவ்வாய் அவர் 6ஆம் இடத்துல போய் நீச்சம் பெற்ற காரணத்தினாலையும் நீங்கள் வந்து பிரித்திங்கா தேவியை போய் வழிபடணும். பிரித்திங்கா தேவிங்கிறது நிறைய இடங்களில் இருக்கிறது. அது வெள்ளிக்கிழமைகளில் போய் வழிபடணும். அந்த வெள்ளிக்கிழமைகளில் வழிபடுற போது பிரித்திங்கா தேவி இருக்கிற ஸ்தலங்களில் தனிச்சு இருக்கக்கூடிய பிரித்திங்கா தேவியாக இருந்ததுன்னா வெள்ளிக்கிழமைகளில் ஓமங்கள் வளர்த்து இதெல்லாம் பண்ணுவாங்க. யாகசாலை நடத்துவாங்க தனியாக இருக்கிற இடங்களில். அந்த மாதிரி இடத்துக்கு போனீங்கன்னா நீங்கள் இந்த சிகப்பு நீட்டு மிளகாய் இருக்குது பார்த்தீங்களா, சிகப்பு மிளகாயின்னு சொல்லுவாங்க, நீட்டு மிளகாய், அந்த மிளகாயை வாங்கிட்டு போகணும். அப்புறம் வந்து நல்லெண்ணெய் வாங்கிட்டு போகணும். அதெல்லாம் கொண்டு போய் ஓமத்தில் சேர்க்கணும். அந்த ஓமம் வளர்க்குற இடத்துல வெள்ளிக்கிழமை என்றைக்கு ஓமம் பண்ணுவாள். தனியாக பிரித்திங்கா தேவி இருக்கிற இடத்துல பண்ணுவாங்க. அந்த இடத்துல இருந்து நீட்டு மிளகாயும் நல்லெண்ணெயும் வாங்கிட்டு போய் அந்த ஓமத்தில் சேர்த்திங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய பின் விளைவுகள்லாம் நீங்கி நன்மை அடையக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். மேலும் வந்து உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய தினங்கள் அப்படின்னு சொன்னால் 4/6/2025 புதன்கிழமை காலையில் 11:31க்கு ஆரம்பமாகுது. 5/6/2025 வியாழக்கிழமை, 6/6/2025 வெள்ளிக்கிழமை இரவு 10:26 வரைக்கும் இருக்கிறது. இந்த சந்திராஷ்டம தினம் நேரத்தில் வந்து தவிர்க்கக்கூடியது என்னென்ன அப்படின்னு கேட்டால், பிரயாணங்களை அவசியம் தவிர்க்கணும். அதே போல் புதிய முயற்சிகள், அதாவது புதுசாக ஏதாவது செய்கிறோம் அப்படின்னு சொன்னால் அதுகளையும் தவிர்க்கணும். ஏன்னா நம்ம புதுசாக செய்கிற வேலைகளை செஞ்சாலோ இல்லை பிரயாணங்கள் யாத்திரைகள் செஞ்சாலோ இந்த தினங்களில் நம்ம செஞ்ச யாத்திரையினுடைய பலனும் இந்த தினங்களில் செய்த புதிய முயற்சியும் பின்னாடி வந்து அதனால் தீங்குகள் வரும். அப்போ பின்னாடி வந்து பெரிய பாதிப்பை நமக்கு அடைய செய்வார். அப்போ அந்த பாதிப்புகள் வராமல் இருக்கிறதுக்காக இந்த ரெண்டையும் அவசியம் தவிர்க்கணும். இதை ரெண்டையும் அவசியம் தவிர்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக வரக்குண்டான வாய்ப்புகள் கிடைக்கும். மேலும் உள்ள விவரங்களை பற்றி நம்முடைய Astro KS Iyengar அவங்க சொல்லுவாங்க.
ஐயா, கும்பராசியை பொறுத்தவரை இந்த விஸ்வாவசு வருஷம் வைகாசி மாதம் ஏற்றமான காலம். குருவின் பார்வை ராசியில் விழுறதுனால உடல் நலத்தில் ஏற்றம், எடுத்த காரியங்களில் வெற்றி. ராசிநாதனுடைய ஆட்சி பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். எடுத்த காரியங்கள், நீங்கள் நினைத்த விஷயங்கள் எல்லாமே நடக்கக்கூடிய பாக்கியம் உண்டு. பண வரவு, பொருள் வரவிற்கு பஞ்சம் இருக்காது. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. புதிய வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்பும் அதன் மூலமாக நீங்கள் உங்களுக்கு புதிய கடன் அமையக்கூடிய வாய்ப்புகளும் நிச்சயமாக இருக்கும்.
அரசாங்கத்தின் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. தொழிலில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். ஆனால் கூட்டு தொழிலில் சற்று ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. அதிக இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம். 7ஆம் இடத்துல கேது இருக்கிறதுனால ஜாகிரதை. எதிர்பாலினத்தவரை நம்ப வேண்டாம். பொறுமையாக இருக்கிறது நல்லது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் செய்யக்கூடிய தொழிலில் அதீத லாபம் வரக்கூடிய காலகட்டமாக அமையும். அது தவிர பார்த்தாலேயானால் தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். படிக்கக்கூடிய மாணவர்கள் வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். போட்டித் தேர்வில் சற்று சுணக்கம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். மொத்தத்தில் பார்த்தீர்களேயானால் இந்த கும்பராசிக்காரர்களுக்கு 90 விழுக்காடு பெரிய ஏற்றமும் மாற்றமும் இந்த விஸ்வாவசு வருஷம் வைகாசி மாதம் இருக்கும் அப்படின்னு சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro KS Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.